அமெரிக்காவில் பத்தில் ஒரு குழந்தை குறை மாதத்தில் பிறப்பதற்கு பிளாஸ்டிக்ஸை சாஃப்டாக்க பயன்படுத்துகிற ஃப்தாலேட் அப்படிங்கிற வேதிப்பொருள் காரணமாக இருக்குன்னு சமீபத்திய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம் பொதுவாக பயன்படுத்துகிற plastic containers, wrappers, beauty care products, toys இது மாதிரி பல பொருட்களில் இந்த பிளாஸ்டிசைசஸ், பிளாஸ்டிக்ஸை மிருதுவாக்க பயன்படுத்துகிற ஃப்தாலிட்ஸ் சேர்க்கப்படுது. இந்த ஃப்தாலிட்ஸ் ஹார்மோன் டிஸ்டர்பராக செயல்பட்டு ஒரு பர்சனுடைய எண்டோக்ரைன் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எண்டோக்ரைன் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல ஹார்மோன்ஸை உற்பத்தி செஞ்சு செயல்பட செய்கிற ஒரு அமைப்பு. நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமான ஹார்மோன்ஸான செக்ஸ் ஹார்மோன்ஸ், டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், மற்ற முக்கியமான ஹார்மோன்ஸ் இன்சுலின், அட்ரினலின், இது எல்லாமே எண்டோக்ரைன் கிளான்ஸில் தான் சுரக்குது. இந்த எண்டோக்ரைன் சிஸ்டத்தோட ஃப்தாலேட் மாதிரியான கெமிக்கல்ஸ் இன்ட்ராக்ட் பண்ணுறப்போ அந்த ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணுற ஹார்மோன் டிஸ்டர்ப்டராக அது வேலை செய்யுது. இது மூலமாக எண்டோக்ரைன் சிஸ்டம் சரியாக வேலை செய்ய முடியாமல் செக்ஸ் ஹார்மோன்ஸ் மாதிரியான, அதாவது ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோரன், டெஸ்டோஸ்டிரோன் இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகுறப்போ குழந்தைங்க குறை மாசத்துல பிறக்கிறதுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத தான் சமீபத்திய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஆய்வை நியூயார்க் யூனிவர்சிட்டியில் லாங்கோன் ஹெல்த் சென்டரில் இருக்கிற Leonardo Trasande அவருடைய தலைமையில் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஏறக்குறைய அமெரிக்கா முழுக்க நடத்திய தாய்மார்களிடம் நடத்திய ஆய்வில் ஐம்பத்தி ஆறாயிரத்து அறநூறு ப்ரீடெர்ம் பர்த்ஸ்க்கு இந்த ஃப்தாலேட் கெமிக்கல் அப்படிங்கிறது காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தாய்மார்கள் இந்த ஃப்தாலேட் கெமிக்கல்ஸ்க்கு அதிகப்படியாக எக்ஸ்போஷர் ஆகுறதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மட்டுமே ஏறக்குறைய பத்து சதவீத அமெரிக்க குழந்தைகள் இப்படி ப்ரீடெர்ம் பர்த்தாக அவங்க வந்து குறை மாதத்தில் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஆய்வில் சொல்கிறாங்க. ஃப்தாலேட்ஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு கெமிக்கல், ஒரே ஒரு வேதிப்பொருள் நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற பொருளில் சேர்க்கப்படுறதுனால, அதனோட எக்ஸ்போஷருக்கு ஆளாகிறதுனால ஒரு அம்மா மூலமாக குழந்தைங்க குறை மாதத்தில் பிறக்கிறதுக்கு, அதனால் வாழ்நாள் முழுக்க பல பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு காரணமாக இருக்குது. இது ஒரே ஒரு கெமிக்கல் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது மாதிரி அன்றாடம் பல வேதிப்பொருட்களை நமக்கே தெரியாமல், நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம அன்றாடம் பயன்படுத்திகிட்ருக்குறோம். அதுக்கு எக்ஸ்போஷர் ஆகிட்ருக்கோம். அதனால விளையக்கூடிய தீமைகள் பல இருக்குது.
கண்ணுக்கே தெரியாமல் நம்ம உயிரை குடிக்கக்கூடிய பல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துட்டுருக்கிறப்போ எது வெற்றி, எது நாம் சேர்க்க வேண்டிய சொத்து அப்படிங்கிறதுக்கான அர்த்தங்களை மாற்ற வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். அப்படி இந்த அர்த்தங்களை மாற்றி ஒரு சரியான பாதையில் ஒரு சரியான வெற்றியை இந்த மனித சமூகத்துக்கு சந்ததிக்கு தேவையான சரியான சொத்தை சேர்க்கறதுக்கான நேரமாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கல அப்படின்னா வருங்கால சந்ததி பேராபத்தான ஒரு சூழலை வாழ்வதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இன்னைக்கு இருக்குது. அறிவியல் மூலமாக, அறிவியல் ஆய்வுகள் மூலமாக உங்களுடைய உலக பார்வையை மாற்றிக்கொள்ள, இது போன்ற மேலும் பல அறிவியல் ஆய்வுகள் பற்றி தெரிஞ்சுக்க தொடர்ந்து Everyday Science-ஐ வாட்ச் பண்ணுங்கள்.